Hi friends, welcome to SKN Salem karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது சேலம் மாவட்டத்தில் கொங்கனாபுரம் பகுதியில் இருக்கிற அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவியான தேஜாஸ்ரீ அவர்கள் நம்முடைய பாரம்பரிய கலைகளின் சங்கம பயிற்சி பள்ளியில் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அங்கே பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க தாங்கள் கற்றுக்கிட்ட கலையால் இந்த கராத்தே, சிலம்பம், யோகா போன்ற கலைகள் மூலிமா ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த சாகச முயற்சியால் என்னுடைய 100வது உலக சாதனை நிகழ்ச்சியில், அதாவது 100 சாதனைகள் பங்கு பெறும் உலக சாதனை நிகழ்ச்சிக்கு தயாராகிட்டு இருக்காங்க. எனக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி இவங்களை பற்றி நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்மால் இன்டர்வியூ எடுக்கலாம். உங்கள் பேருமா?
என் பேர் வந்து தேஜாஸ்ரீ.
தேஜஸ்ரீ. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Government girls higher secondary school.
எத்தனாவது படிக்கிறீங்க?
11th.
11th. Okay, இப்போ எத்தனை வருஷமாக கராத்தே கற்றுக்கிறீங்க நீங்கள்?
3 வருஷமாக கராத்தே.
கராத்தே மட்டும் கற்றுக்கிறீங்களா?
கராத்தே, சிலம்பம், யோகா.
3 கேம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, சாதனை பண்ணலாங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
மாஸ்டர் வந்து 100 சாதனை பண்ணியிருக்காங்க, அதனால பாதியாவது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்
ஒரு புது வகையான முயற்சியில் இறங்கியிருக்கீங்க. உங்களால் சாதனை பண்ண முடியுமா? நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது.
இருக்குது. முயற்சி பண்ணி பார்க்கலாமா? ஸோ ஓகே, சாதனை முயற்சியாக இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
சிரசாசனம் பண்ண.
சிரசாசனம் பண்ண போகிறீங்களா? நண்பர்களே, இவங்க பார்த்தீங்கன்னா சிரசாசனம் ப்ளஸ் கூடவே ஒரு சில ஆசனாஸ் பண்ண போகிறாங்க தேஜஸ்ரீ அவர்கள். குட்டீஸ் நீங்களாம் அங்கே பாருங்கள். அந்த அக்கா வந்து உங்களோட சேர்ந்து இவங்களும் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களால் சிரசாசனம் பண்ண முடியுமா? பண்ணுவாங்களா? நம்பிக்கை இருக்கா? ஓகே, நம்ம தேஜஸ்ரீ அவர்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஓகேம்மா, செய்யலாமா? All the best. சிறப்பாக பண்ணுங்கள், வாழ்த்துக்கள். ட்ரை பண்ணுங்கள். என்னென்ன செய்கிறீங்களே பேசிக்காக ஒவ்வொன்றா செஞ்சுட்டு அப்புறமா வாங்க. தெரிஞ்ச ஆசனாஸ்லாம் பண்ணுங்கள், அப்புறமா டேரெக்டாக சிரசாசனம் போயிடலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் வந்து அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வெளி உலகமே தெரியாமலாம் வளர்த்தின காலகட்டம் போய் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்கள் வந்து எல்லா துறையும் சிறந்து விளங்கி அனைத்து வகையான துறைகளிலும், நாட்டை காக்கும் துறையிலிருந்து, தமிழக காவல்துறையிலிருந்து, விமான ஓட்டுநர்லேருந்து, கப்பல் ஓட்டுநர்லேருந்து, இன்னும் சொல்லப்போனால் தற்காப்பு கலையில் இன்றைக்கி தலை சிறந்து விளங்கும் அனைத்து வகையான வீரக்கலைகளிலும் தலை சிறந்த பெண்களாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள் பெண்கள். அவ்வாறான பெண்கள் இதை போன்ற வீரக்கலைகளில் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டும் ஒரு அங்கமாக எங்களுடைய பாரம்பரிய கலைகளின் சங்கமம் பயிற்சி பள்ளியானது விளங்கி கொண்டிருக்கிறது பல ஆண்டு காலமாக. நான் இதுவரை 99 உலக சாதனைகளை படைத்திருந்தாலும் என்னைப் போல எனது மாணவ செல்வங்களும், என்னுடைய மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாணவ செல்வங்களும், எனது தமிழகத்தில் உள்ள அனைத்து குழந்தை செல்வங்களும், நமது இந்தியாவில் உள்ள அனைத்து குழந்தைகளும் சிறந்த ஒரு சாதனையாளராக ஒரு சரித்திரம் படைக்கும் தமிழர்களாக, உலகம் போற்றும் ஒரு வீரர்களாக, இவ்வுலகமே வியக்கும் ஒரு வீரர்களாக வீரக்கலைகளில் ஒவ்வொருவரையும் நான் உருவாக்கி வந்து கொண்டிருக்கிறேன். அவ்வாறு உருவாக்கி வரும் எங்களுடைய பாரம்பரிய கலைகளின் மூலமாக பல, அதாவது 3 ஆண்டுகளாக பயிற்சி பெற்று வரும் மாணவி தேஜா அவர்கள் ஆண்களுக்கு இணையாக ஆணுக்கு பெண் எதிலையும் சலித்தவர்கள் என்பதைப் போல சிரசாசன முறையில் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண், ஆண் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவன் என்னடா ஆம்பளை பையன் அவன் செய்வான் வீரன்டா அப்படிம்பாங்க. நான் வந்து அதையும் தாண்டி பெண்களால் வந்து எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து இந்த சிரசாசனம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 40 செகண்டுக்கு மேலே பண்ணியிருக்கீங்கம்மா. இது எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, டே பை டே நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களால் கிட்டத்தட்ட இந்த சிரசாசனத்தை ரொம்ப நேரம் செய்ய முடியுமா? ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சாகச முயற்சியாக இன்றைக்கி ஈடுபட்டிருக்காங்க. மிக வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய 100வது உலக சாதனை நிகழ்வில் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய இந்த 100வது உலக சாதனை நிகழ்ச்சியில் மாணவி தேஜாஸ்ரீ அவர்களுடைய சாதனையும் இடம்பெறும் அப்படிங்கிற எண்ணத்தில் உங்கள்கிட்ட இந்த வீடியோ நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த நிகழ்வானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, தேஜாஸ்ரீ அவர்களுடைய அந்த சாகச முயற்சி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் அரசு பள்ளியில் பயிலும் இதை போன்ற பெண் குழந்தைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தால் நமது தமிழக அளவில் மட்டுமல்லாமல், இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் பெண்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை வீரக்கலைகள் மூலமாக நம்மால் ஏற்படுத்த முடியும். அவ்வாறான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன், உங்கள் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய்ஹிந்த்.